பெரிய பண்ணி.
பெரிய பேரை சும்மா பச்சையாக திங்கிறதுக்கு தான். கலர்ஃபுல்லாக.
Okay.
Okay.
பெல்ஜியமில் பார்பிக்யூ செய்ய ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், உள்ள கறியெல்லாம் போட்டு அந்த மர சுருள் இருக்கும் இல்லையா, அதை உள்ளே போட்டு நெருப்பை பற்ற வச்சாச்சு.
This is two hundred degrees.
மூடி வச்சாச்சுங்க. அப்போ தான் சீக்கிரம் ஹீட் ஆகும் அப்படின்னு மூடி வச்சாச்சு. காலையில் செம்ம வெயில் அடிச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ கிளைமேட் மாறி இருக்குது. டெம்பரேச்சர் ஏற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
So
அப்படியே மரத்தூள் அதில் போட்டாச்சுங்க. நெருப்பு நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
will you bring the meat?
கிரில்லெல்லாம் அடுக்கியாச்சு.
I do not want to go with the. Yeah, because it's
Barbecue செய்கிறதுனா பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறாங்கங்க அங்கே உள்ளவங்க. பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி டிகிரி ஏறிடுச்சு, ஃபிஃப்டி சென்டிகிரேட் ஏறிடுச்சு, ஃபிஃப்டிக்கு மேலே ஏறிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஆனால் நெருப்பு ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே இவங்க போர்க் அதை வச்சாச்சு.
பெரிய சைஸாக
பீஸை
பெரிய பண்ணி.
க்ளோஸ் பண்ணிவிட்டு
பெரிய
Close?
அது என்ன டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகுமா அது வேகிறதுக்கு? ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் ஒரு சைடு, அதுக்கப்புறம் திருப்பி வச்சு ஒரு சை ஒன் ஹவர்.
பெரிய பண்ணியா? ஐயோ.
இதில் பீரை வேற ஊற்றி நெருப்பை எரிய விட்றாங்க பாருங்கள்.
twenty.
ஆனால் நெருப்பு வந்து பார்பிக்யூ பொறுத்த வரைக்கும் வந்து நெருப்பு எரியக்கூடாது, தணலில் தான் வேகணும். டெம்பரேச்சர் பாருங்கள் செம்மையாக ஏறிடுச்சு. இதை வந்து கம்மி பண்ணுறதுக்காக அந்த சைடில் வந்து அந்த ஹோலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. இதை கொஞ்சம் ஹோல் வெளியில் காற்று வந்துடுச்சுன்னா அங்கே கொஞ்சம் டெம்பரேச்சர் குறையுமா, அதனால் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அந்த சைடில் இருக்கிறத. இப்போ கொஞ்சம் டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். இது ஒன் ஹவர் அப்படியே இருக்க வேண்டியதாங்க. காலையிலேருந்து நல்லா ஊரை சுற்றி வெயிலில் சுற்றிட்டு வந்து சாயங்காலம் பார்பிக்யூ செய்ய ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து
மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் பார்பிக்யூ செய்கிறப்ப மழை வராமல் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
டேர்ன் பண்ணி ஒன் ஃபிஃப்டி ஆச்சு, இப்போ கம்மியாயிடுச்சு.
பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. டெம்பரேச்சர் நார்மல் ஆயிடுச்சு.
வெயில் கம்மியாயிடுச்சு பாருங்க. வானம் மேகமூட்டத்தோடு இருக்குது. டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஒன், அஞ்சரை மணி ஆகுது சாயங்காலம். சரியான வெயில் காலையிலேருந்து. இப்போ டக்குன்னு மூடி மழை வர மாதிரி இருக்குது. நாங்கள் வேறு பார்பிக்யூ செஞ்சிட்ருக்கோம். மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
உருளைக்கிழங்குல கொஞ்சம் மஞ்சத்தூள், ஜீரா பவுடர், மிளகாத்தூள், உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கு. இது வந்து வெள்ளரிக்காவை தோல் சீவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்போ பெசரி வச்ச உருளைக்கிழங்க ஓவனில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதை இப்படி துருவிக்கணும்.
ஐயோ ஐயோ,
That is for the photos.
வெள்ளரிக்காவை இந்த மாதிரி புழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். தயிரை ஊற்றி இந்த மாதிரி கலந்துங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த
அது பேர் என்ன?
டில்.
என்னது?
டில்.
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 டில். இதை என்ன பண்ணணும்? பொடியாக ந நறுக்கி இதில் ஆட் பண்ணணும்.
கட் பண்ணி ஆட் பண்ணணும்.
அதில் தான் ஆட் பண்ணணுமா?
ம்
சரி, ஓகே, கட் பண்ணு கட் பண்ணு.
Tell me how much to put.
Olive oil இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
கோல்ட் ப்ரெஸ்.
எவ்வளோ? ஒன் ஸ்பூனா?
உங்க There's no pepper in this.
Pepper add பண்ணிங்க.
Enough, I think so.
The quality that we deep sleep.
ஆ,
நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் பொறுத்து தூங்கணும்னு கரெக்டாக.
தக்காளி, பூண்டு ரெண்டு, ஒரே ஒரு பூண்டு பல்.
தக்காளி, பூண்டு, ரெண்டு பல், basil basil leaf,
இது என்ன போடுறது? basil, basil leaves
How many leaves did you put? Ten.
twenty
Uh,
ஒரு டுவெண்ட்டி லீவ்ஸ். அப்புறம் இது வந்து
sun dried tomato, sun dried tomato, வெயில்ல காய வச்ச டொமேட்டோ, தக்காளி வத்தல்,
என்னது? சன்ட்ரைட் டொமேட்டோ. ஓ, தக்காளி வத்தல். அது ஆயிலில் இருக்குது.
in oil.
அது வந்து இதில் வந்து
தக்காளி ஊறுகாய்.
Just take four, five.
டேஸ்ட்டாக இருக்குமா? அது உப்பெல்லாம் போட்டிருக்குமா அதில்?
எதுல இது சாப்பிட்டு பார்க்குறியா? இரு, நான் எடுத்துறேன்.
அது என்னத்துக்கு? இதுக்கு போடுறதுக்கு தானே?
இரு, நான் இதெல்லாத்தையும் போட்டுட்டு நான் உனக்கு ஒன்று கையில் தரேன்.
வெயிட் பண்ணுங்க, நம்ம Taste பண்ணி பார்ப்போம் அதை.
How many?
Four, five.
அவ்வளோதான், நம்ம ஆளுங்க ஒரு சிக்ஸ் அடிச்சானா மறு பால்ல கேட்ச் தான்.
Can I get a tissue paper?
இவ்வளோ பெருசாக இருக்கேடா தங்கம்.
Tissue paper. கொஞ்சோண்டு பிச்சு வாயில போட்டு மிச்சத்தை இதுக்குள்ளே போட்டு அதுலேருந்து எடுத்து பிச்சு வாயில போட்டு வர. தக்காளி வத்தல் ஊறுகாய்.
ஆ, நல்லா இருக்கு.
Next vinegar,
Vinegar.
White vinegar
And then the olive oil to.
two spoon white vinegar add பண்ணிங்க இதில். இதை வந்து ஆலிவ் ஆயில் ஊற்றணும். அடுத்தது ஆலிவ் ஆயில் டூ ஸ்பூன். இதெல்லாம் வந்து
So we have put tomato, sun-dried tomato, olive oil, vinegar, garlic, basil leaf. Okay, salt and pepper.
salt and pepper.
salt and Pepper
Can you add them? I'll add pepper, you add salt.
ஆளுக்கு ஒன்று ஆட் பண்ணுறீங்களா? சால்ட்டு, பெப்பர், இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கணும்?
Italian chutney ready.
Italian சட்னியா for pasta.
தொட்டுக்க பாஸ்தா எவ்வளோ தூரம் வரப்படுதுன்னு பார்ப்போம்.
மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாஸ்தாக்கு இது என்னது?
Okay.
இது Sauce ready.
சாஸ்மா.
Can I put the thing? Add broccoli. Just add it, we will mix it.
ப்ரக்கோலியை சேர்த்துக்கலாம். இதோட
And chole.
கொண்டக்கடலையை சேர்த்துக்குவோம். அதில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் என்று நினைக்கிறேன் நான்.
A little bit salt.
Garam மசாலாவை
Zeera powder.
Jeera powder,
You should tell. You cannot just add.
one spoon jeera powder,
Chili.
half spoon chilli powder.
நீ இதெல்லாம் ஒரு ரெசிபின்னு நினச்சி தானே நீ சொல்லிக்கிட்டு இருக்க. நீ நாளைக்கு கேட்டீங்கன்னா வேற மாதிரி தான் சொல்லுவான்.
யாரு?
Okay, you can come and mix now. Sorry.
நாளைக்கு கேட்டீங்கன்னா இதே செஞ்சு தருவோம்.
மிளகுத்தூள் ஒரு அரை spoon.
The way she she's very religiously taking your recipe.
Ah.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி திருப்பி அவனில் வைக்க வேண்டியதுதான்.
Mix பண்ணி திரும்ப
இது திருப்பி அவனில் வைக்க வேண்டியதுதான். அவன் இல்லாதவங்க என்ன செய்வாங்க?
Done.
செய்ய மாட்டாங்க இந்த டிஷ் எல்லாம்.
இதை செய்ய மாட்டாங்க.
But keep it now for barbecue.
Ready பண்ணிகிட்ருக்கோம். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு பாஸ்தா இதில் ஆட் பண்ணி எத்தனை நிமிஷம்?
Ten minutes.
Ten minutes.
So done. Now we start. One more hour.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கணுமா? It's okay. Temperature O maintain ஆகுது மழை பெஞ்சாலும். ம்
Should I open one more packet?
சரி, பட்டாணியை அதில் ஆட் பண்ணி அதை வேக வச்சுருங்க.
ஆமா, உட்காந்து உரிடா. I will.
No, no, I'll just show her the open. No, I'll.
Okay okay, அப்படி வடிகட்டிங்க.
இதை நீ எடிட் பண்ணுறதுக்குள்ள பைத்தியம் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை பார்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த பாஸ்தாவில் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த சட்னி இதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸிங்க, எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பேசில் இலைக்கு பதிலாக கொத்தமல்லி தலையை போட்டுக்க சொல்கிறாங்க. பிடிச்சா எது வேணாலும் போட்டுங்க, எது வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா புதினா ஏதோ ஒரு இலையை போட்டு வாசம் உங்களுக்கு பிடிச்ச வாசத்துக்கு
Can I get something to mix? Or maybe I can use this to mix.
Uh, is it enough?
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படியே
And then what should go in this?
No, so put it in a bowl and then with the basil leaf, uh, with salami, and uh, this just put it on top.
Ah.
Done.
இது மீட் ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிங்க. நம்ம ஊரில் இது கிடைக்காது. இது பேர் சும்மா பச்சையாக திங்கிறதுக்கு தான் சாலட்னு பேர். இல்லை இத்தனை வேலையை சேர்ந்து சாலட் செஞ்சுருக்காங்க.
I'll turn
இந்த சைடு வெஜ்ஜு, அந்த சைடு மீட். இது பேர் என்ன? இதுவும் சாலட் தானா?
இதுதான் ஜசிகி. இப்போ நம்ம பண்ணோம்ல அந்த அந்த
சசிகி. இது எந்த ஒரு ஃபுட்? இது
ஜசிகி வந்து மிடில் ஈஸ்டர்ன்.
மிடில் ஈஸ்ட் ஃபுட்டு தான் சூப்பராக இருக்குது.
Greek.
என்ன
Tzatziki is Greek.
Greek.
கிரீக்கா?
Okay.
சசிகி. ம் இந்த வேக வச்ச Vegetables
I will do it now.
I'm doing it now.
எல்லாம் இதில் அப்படியே மேலே வச்சிடணும். இதுக்கு என்னென்ன போட்டு வேக வச்சிங்கன்னு தான் தெரியல எனக்கு.
Mm.
மசாலாவா?
என்ன masala?
Can you tell the masalas?
Chili, pepper, and uh, zeera powder.
And salt. இது குட்டி டொமேட்டோ. கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கும்.
Haldi.
டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது
Oh,
சாப்பிடுவோம். ஸ்பூன் வேணுமா? போக்கா
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity.
fish மாதிரி இருக்கு.
That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That too far away. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Breathe slow, baby, yeah. Memory lane isn't that too far away from our hearts, yeah, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby. Breathe slow, baby, yeah. We should breathe slow.
வந்துருச்சா இல்லையா?
We should breathe slow.
We should breathe slow. We should breathe slow. We should breathe slow. We should breathe slow. We should breathe slow. We should breathe slow.
Ciao.
We should breathe slow.
Brinjal
Salad, pork, chicken, vegetables, pasta எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.